மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். திருச்சபை ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் இப்போ இருக்குது. திருத்தந்தை பிரான்சிஸ் மறைந்து விட்டார், அடக்கம் செய்யப்பட்டு விட்டார். அடுத்தபடியாக ஒரு திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுதான் இன்றைய வீடியோவுடைய முக்கியமான கருத்து, சாராம்சம். திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்குது, அதுவும் ஆபத்தான காலகட்டத்தில். இந்த ஆபத்தான காலகட்டத்தை எப்படி கத்தோலிக்க திருச்சபை கடக்கப் போகிறது, அதற்கு மாதா எப்படி உதவப் போகிறார்கள், மாதா இதற்கு உதவி செய்தே ஆக வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவினுடைய கருத்து. நிறைய பார்த்தீங்கன்னா வீடியோவில் திருத்தந்தை பிரான்சிஸ் இற இறந்தது பிறகு பார்த்தீங்கன்னா வீடியோக்கள் நம்ம பார்க்குறோம். நிறைய என்ன சொல்கிறது, ப்ராஃபசிஸ், தீர்க்க தரிசனங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான், மிக மோசமான நிலைக்கு கத்தோலிக்க திருச்சபை இனிமேல் வரும், அழிவு காலம், அப்படி இப்படின்னு நிறைய பேர், முக்கியமாக இந்த நாஸ்ட்ரடாமஸ் தீர்க்க தரிசனங்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க, பார்க்குறோம், கேட்குறோம். ஆனால் மாதா இந்த கத்தோலிக்க திருச்சபையை தன் திருக்கரங்களில் தாங்கி காப்பாற்றுவார்கள் என்பது மிக மிக உண்மை. இப்போ அடுத்த கட்டத்துக்கு திருச்சபை நவருது. ஒரு மிக முக்கியமான திருச்சபையை நன்றாக வழிநடத்தி செல்லக்கூடிய ஒருவர் திருத்தந்தையாக வர வேண்டும். இது எல்லாருடைய ஜபங்கள்லையும் இருக்குது. அதிலும் குறிப்பாக அவர் புதிய திருத்தந்தை ஒரு மாதா பக்தராக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஏன் மாதா பக்தராக இருக்கணும்? மாதா ஃபாத்திமா செய்திகளை சொல்கிறாங்க, இறுதியில் என் மாசற்ற இதயம் வெற்றி பெறும், உலகிற்கு ஒரு சமாதான காலம் கொடுக்கப்படுன்றாங்க மாதா. அப்ப இந்த மாதாவினுடைய மாசற்ற இதய வெற்றிக்கு உழைக்கக்கூடிய ஒரு மாதா பக்தர் திருத்தந்தையா வரணும். அப்பதான் மாதாவுடைய விண்ணப்பம் வேண்டுகோள் நிறைவேறும். இப்போ மாதாவுடைய மாசற்ற இதய பக்தியில் இருக்கிற ஒருவர் வந்தாதான் மாதாவுடைய விண்ணப்பங்களை வேண்டுகோளை அவர் நிறைவேற்ற ரொம்ப ரொம்ப செயல்படுவார்.
சப்போஸ் அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? உலகம் பேரழிவுக்கு உட்படும், மிகப்பெரிய அழிவுக்கு உட்படும். கத்தோலிக்க திருச்சபை மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளான நேரத்துக்குள்ளே போகும். ஆக இந்த ஆபத்து நமக்கு வரக்கூடாது, உலகத்துக்கும் வரக்கூடாது. ஆக தேவத்தாயின் மீது பக்தியிலுள்ள ஒருவர் திருத்தந்தையாக வர வேண்டும் என்று நம்ம எல்லாரும் வேணும். நம்ம தினசரி ஜபங்களில், எல்லா ஜபமாலைகளில், நாம் ஒப்பு கொடுக்கின்ற திருப்பலிகளில், நம்மளுடைய பர்சனல் ஜபங்களில் எல்லாமே இந்த கருத்தை வைக்க வேண்டும். கடவுளே, மாதா பக்தி மிகுந்த ஒருவரை எங்களுக்கு அடுத்த திருத்தந்தையாக கொடுங்கள்னு நாம் வேணும். ஏராளமான ஜபமாலைகள் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஃபாத்திமா செய்திகள் நாம் இந்த உலகம் முடிவு வரை தேவையானதாக இருக்குது. ஃபாத்திமாவில் மாதா கொடுத்த செய்திகள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு மட்டுமல்ல, உலகம் முடிவு வரை அது தேவையாக இருக்குது. ஃபாத்திமாவில் மாதா சொன்ன செய்திகள், மாதா வைத்த வேண்டுகோள்கள். அப்போ அந்த வேண்டுகோளை நிறைவேற்றுகின்ற ஒருவர் அந்த சீட்டில் உட்காரணும் திருத்தந்தையா. அப்போ தான் மாதாவுடைய பணியாளராக அவர் இருப்பார், மாதாவுடைய ஆசைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு மகனாக இருப்பார். அப்போ என்ன ஆகும்னா உலகத்திற்கு ஒரு சமாதான காலம் கொடுக்கப்படும், மாதா சொன்ன மாதிரி. ஆக மாதா பக்தி மிகுந்த ஒருவர் இப்பொழுது நமக்கு திருத்தந்தையாக வரணுன்ட்டு நம்ம ரொம்ப சீரியஸாக நாம் ஜெபிக்கணும். ஏன்னா இந்த நம்ம குழப்புகின்ற வீடியோக்கெல்லாம், உதாரணத்துக்கு இந்த தீர்க்க தரிசனங்கள் பேரில் வந்த வீடியோக்கெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பயமாகவே இருக்கும். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு இதோட அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது அந்த செய்திகள்லாம், அந்த தீர்க்க தரிசனங்கள்லாம். ஆனால் கடவுள் அப்படி விட மாட்டார். தன்னுடைய தாயை இந்த திருச்சபைக்கு தந்து வழிநடத்துறதுக்கு சொல்லியிருக்கார். அவருடைய காலத்துக்கு பிறகு, அவர் மோட்சம் போனதுக்கு பிறகு தன்னுடைய தாயை தான் கொடுத்துருக்காரு இந்த உலகத்துக்கு. அப்போ அம்மா வந்து இந்த உலகத்தை அழிவுக்கு விட்டுருவாங்களா? நிச்சயமாக விட மாட்டாங்க. ஆனால் அந்த தாய்க்கு தேவையான பிள்ளைகள் வர வேண்டும். வந்தாதான் ரொம்ப அருமையாக அவங்க ஸோ அவங்களுடைய கட்டளைகளை நிறைவேற்றி செயல்படுகின்ற ஒரு நிலை வரும். அதற்காக நாம் ஜெபிக்கணும். அன்பானவர்களே, தயவு செய்து இன்றிலிருந்து உங்களுடைய ஜெபமாலைகளை அதிகரிங்க. நீங்கள் ஜெபமாலை வேண்டப்ப இந்த கருத்தை வைங்க. மாதாவே, உங்கள் மீது பக்தி உள்ள ஒருவரை எங்களுக்கு திருத்தந்தையாக கொடுங்கள் என்ற கருத்து மிக முக்கியமாக வைக்கப்பட வேண்டும். ஏன்னா மிக ஆபத்தான காலகட்டத்தில் திருச்சபையும் இருக்குது, உலகமும் இருக்குது. இந்த திரு கத்தோலிக்க திருச்சபையை வைச்சு தான் உலகத்துடைய அழிவும் சரி வாழ்வும் சரி இருக்குது. அப்போ இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. அதற்கு ஜெபம் மிக முக்கிய தேவை, ஜெபமாலை மிக முக்கிய தேவை. வேண்டுகின்ற எல்லா ஜெபமாலைகளிலும் இந்த கருத்தை வைக்கணும். ஏன்னா இன்னும் ஒரு இந்த வீடியோ வெளியாகி ஒரு பத்து பதினைந்து அல்லது அதிகபட்சம் இருபது நாட்களுக்குள்ளாக ஒரு திருத்தந்தை நமக்கு கிடைப்பார்.
ஆக அந்த அந்த நடைமுறைகள்லாம் இப்போ ஆரம்பித்து நடக்கும். அப்போ மாதா பக்தி மிகுந்த ஒரு பிள்ளை திருத்தந்தையாக வரணும். அதுக்கு நாமெல்லாம் ஜெபிக்கணும். இந்த வாய்ப்பை நம்ம விட்டோம்னா உலகம் அழிந்து அழிந்து விடும். அது உண்மை. அதுதான். மாதா பக்தர் இல்லாத ஒருத்தர் வந்தால் போச்சு, யாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் அதிகமாக நேசிக்கின்ற மாதாவை மிக அதிகமாக நேசிக்கின்ற ஒருவர் அங்கே உக்காந்தாருன்னா சீட்டில், அங்கே உலகத்துக்கும் இந்த கத்தோலிக்க திருச்சபைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். அன்பானவர்களே, தயவு செய்து தயவு செய்து இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய ஜெப குறிப்புகளை எல்லாருக்கும் இதை அனுப்புங்க. அடுத்து வரக்கூடியவர் ஒரு மாதா பக்தராக இருக்கணும், மாதா பக்தராக இருக்கணுன்றது ஒரு ஒரு கருத்து போய்கிட்டே இருக்கணும். அதற்காக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்வோம். தேவத்தாயின் மீது பக்தி உள்ள ஒருவர் நமக்கு திருத்தந்தையாக கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும். தேவான்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.